ஹை காய்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஜாம்பி மூவி. இதோட ஒன் லைனர் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணை கலெக்ட் பண்ண அந்த பொண்ணு நம்ம ஹீரோவை டேட்டுக்கு கூப்பிட அடிச்சாம்பார் லாட்ரி டிக்கெட்டுன்னு நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷமா இருக்க, இதை பார்த்தா மேனேஜர் கடுப்பாகி வேலையை விட்டு தூக்க வெளியில போன நம்ம ஹீரோவும் ஏதோ சண்டேல கரெக்டாக அவன் லவ்வர் டேட் பண்ணான்னு சொன்ன டயத்தில் கரெக்டாக ஜெயிலுக்குள்ளே போயிடுறான். சரி பரவாயில்ல, நாளைக்கு காலையில் நம்ம ஆளுக்கிட்ட போய் பேசலான்னு போக நினைக்கும் போது உலகமே அழிஞ்சு நாசமாக போச்சு. அட பாவிகளா, நான் லவ் பண்ணது ஒரு குத்தமா நம்ம ஹீரோவும் சோகமா இருக்க அடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம படத்துக்குள்ள போய் பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. இவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. நம்ம ஹீரோ ஆஃபீஸ்ல செம்ம டென்ஷன்ல இருக்க, என்னதான் டென்ஷன்ல இருந்தாலும் இந்த பொண்ணை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ மட்டும் இல்ல, ஆஃபீஸ்ல இருக்கிற எல்லாருமே ஆஃப் ஆயிருவாங்க. அந்த பொண்ணு ஒரு நாள் நம்ம ஹீரோ கிட்ட மட்டும் வந்து பேசுது, நம்ம இன்னைக்கு டேட் போலாமான்னு கேட்க நம்ம ஹீரோக்குனா ஒரு பக்கம் சாக்கு, இன்னொரு பக்கம் என்னன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னடா இது ஆஃபீஸ்ல எல்லாரும் கரெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிற பொண்ணு நம்ம கிட்ட வந்து பேசுது. அது மட்டும் இல்லாம பின்னாடி இருந்து நம்ம மேனேஜர் பார்த்துட்டு வயிறு குபு குபு குபுன்னு எரியுது. ஏன்னா அவர் வேற ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஹீரோயினி போனோடனே கொலீக்ஸ்லாம் நம்ம ஹீரோ வந்து கலாய்க்க பின்னாடியே மேனேஜரும் வந்துடுறான். என்னடா இங்க சத்தம், மூடிக்கிட்டு வேலையை பாடுறான்னு கோவத்துல வயித்தெரிச்சல்ல கத்திட்டு போறான். இப்போ நம்ம ஹீரோக்கும் ஃபோன் கால் வேற, யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோட தம்பி. நம்ம ஹீரோட தம்பிக்கு என்ன வேலைன்னா எப்ப பார்த்தாலும் பார்ட்டி டான்ஸ் தான் அரட்டை அடிச்சிட்டு இருப்பான். டேய் உடன்பிறப்பே நீயும் வாரியான்னு கூப்பிட இந்த வந்துட்டேன்னு மேனேஜர் பின்னாடி வந்து நிக்கிறான். உன்னைய வேலை பார்க்க சொன்னா உன் தம்பி கிட்ட பேசிட்டு இருக்கியா, இரு உன்னைய வேலையை விட்டு தூக்குறேன்னு வேலையை விட்டு தூக்கிறான்.
உன்னைய
இதெல்லாம் நம்ம ஹீரோ ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். ஏன்னா அந்த பொண்ணை நம்ம மேனேஜரும் கரெக்ட் பண்ண நினைச்சாரு. அது நம்ம கரெக்ட் பண்ணனால எப்படி நம்ம மேல கான்ல இருப்பான்னு தெரியும். இருந்தாலும் நம்ம ஹீரோ கோவத்துல திட்டிக்கிட்டே போறான். நேரா தம்பி கிட்ட போய், டேய் லூசு பயலே, ஒன்னாலாண்டா எனக்கு வேலை போச்சுன்னு கத்த, கூல் கூல், ஏன் இவ்வளோ கோவப்படுற, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்கிறோம். ஏது உன்னை நம்பி நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி நடு ரோட்ல உட்காரவான்னு சொல்ல இப்படியே ரெண்டு பேத்துக்கு சண்டை முட்டி போக ஒரு கட்டத்துல தம்பி கோவத்துல பாலை தூக்கி எறிய அது பார்த்தா ஒரு பொண்ணு மண்டல விழுந்து அந்த பொண்ணு கீழே விழுக, அந்த பொண்ணு யாருன்னா அந்த வீட்டோட ஓனரோட கேர்ள் ஃப்ரெண்டு. அவளைதான் அந்த ஓனர் பாக்குறதுக்கே தென்னை மரத்துக்கு 6 பேக் வச்ச மாதிரி இருக்கு. அவனோட அடியாள்களை அனுப்பி ஹீரோவையும் தம்பியும் பிடிக்க சொல்ல அவங்க என்னமோ குழந்தைங்க விளையாண்ட மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஓ இங்க சண்டை நடக்குதா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பார்ட்டியை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அம்புட்டு பெரிய சண்டைலாம் இல்ல, எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க சண்டைங்கிற பேர்ல. அப்படியும் போலீஸ் கொத்தா 4 பேர்த்தையும் தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்க அங்கேயும் போய் ஓயல வாயாலேயே சண்டை போடுறாங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸ்காரங்க இன்னொரு கிரிமினலை கொண்டு வந்து உள்ள வைக்க, ஆமா இங்க என்ன ஒரே சத்தமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவை தவிர மித்த 3 பேத்துக்கும் நல்லா கரண்ட் ஷாக் கொடுத்துட்றான். இனிமேல் வாயை திறந்தீங்க இதுதான் நடக்கும் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போறான். இங்க நம்ம ஹீரோனியும் ரொம்ப நேரமா ஹீரோக்காக காத்திருக்கா. ஆனா ஹீரோ வந்த பாடு இல்ல. நம்ம ஹீரோ தான் தூக்கி லாக்அப்குள்ள வச்சிருக்காங்களே, இதுதான் நல்ல சான்ஸ்னு மேனேஜர் ஹீரோனியை போய் கரெக்ட் பண்ண நினைக்கிறான். ஆனா ஹீரோனிக்கு மேனேஜரை சுத்தமா பிடிக்கல, அங்கிருந்து போயிடுறான். அட போங்கடா அப்படின்னு நம்ம மேனேஜரும் திரும்பி பார்த்தா வானத்துல இருந்து ஏதோ மினுமினுப்பா வருது. என்னது இது அப்படின்னு உத்து பார்த்தா விண்கல் மாதிரி வருது. அதுவும் இவங்களோட ஆபீஸை நோக்கி காப்பாத்துங்கடா டேய்னு மேனேஜர் தலை தெறிக்க ஓடுறாரு. அது விழுந்த அதிர்வுல அந்த சிட்டியே நிலநடுக்க மாதிரி ஆடுது. போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற நம்ம ஹீரோக்கும் அந்த எஃபெக்ட் இருக்க எப்பயும் போல வர நிலநடுக்கம்னு அவங்களும் விட்டுறாங்க. எல்லாரும் அப்படியே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு பாக்குறாங்க. பார்த்தா கதவெல்லாம் திறந்து கிடக்குது. இந்த போலீஸ்காரங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை அப்படின்னு எல்லா கதவுமே திறந்துருக்கு. போலீஸ்காரங்களும் அங்க யாருமே இல்லை. மேல் ஃப்ளோரு கீழ் ஃப்ளோரு எல்லா ஃப்ளோரும் போய் பார்த்தா யாருமே இல்லை. நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. மித்தவங்களாம் ஐ ஜாலிடா அப்படின்னா அவங்க ஃபோனை உள்ள லாக்அப்லேருந்து எடுத்துக்கிறாங்க. நம்ம ஹீரோவோட ஃபோனை எடுத்து பார்த்தா அதில் நிறைய மெசேஜ் வந்திருக்கு. டேய் எங்கடா போன, என்னை காப்பாத்திங்க, நிறைய மான்ஸ்டராக இருக்குன்னு மெசேஜ் வந்திருக்கு. என்ன சொல்கிறான் இவ, ஒன்றுமே புரியலன்னு நம்ம ஹீரோவும் ஃபோன் பண்ணி பார்க்குறான். அவள் ஃபோனை எடுக்கவே இல்லை. இப்போ எல்லாவனும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்து பார்த்தா ஊரே கந்தர கோலமாக இருக்குது. என்னடா ஆச்சு ஊருக்கு, ஒரு நாள் தானடா உள்ளே இருந்தோம், அதுக்குள்ளேயும் இப்படியா இருக்குன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சுற்றி பார்த்தா ஒரு பைபிளையும் இல்லை. ஒரு பாட்டி மட்டும் வீல் சேர்ல படுத்து கிடக்கு. என்ன பண்ணுது இந்த பாட்டி அப்படின்னு பக்கத்தில் போய் பார்த்தா கூப்பிட கூப்பிட ஒரு ரெஸ்பாண்டும் இல்லை. திடீர்னு அந்த பாட்டி மண்டையை தூக்கி பார்க்குது. பார்த்தா வாய் ஃபுல்லாக ரத்தம். ஒரு நிமிஷம் ஜர்க்காகி அப்படியே பின்னாடி போயிடுறாங்க. அந்த பாட்டியும் உட்கார்ந்த இடத்துலயே அவங்கள பிடிக்க பார்க்குது. அதுக்குள்ளேயும் டமால ஒரு குண்டு சத்தம். பாட்டியோட தலை அப்படியே சதறுது. யாருன்னு பார்த்தா அந்த போலீஸ்காரி தான். இப்போ அந்த துப்பாக்கி சத்தத்தை கேட்டு மூளை முடுக்கில் இருக்கிற ஜாம்பியெல்லாம் இங்கே தேடி வருது. போலீஸ்காரி தான் எல்லா ஜாம்பியையும் வெளுத்து கட்ட, டெய் லூசுகளா முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போங்கடான்னு சொல்ல அவங்களும் வேக வேகமாக ஓடிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய் நியூஸை போட்டு பார்க்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கே தெரியுது. நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ரஷ்யன் ஸ்பேஸ் ஷிப் வந்து மோதிருச்சு, அதுல இருக்கிற ஏதோ ஒரு கிரீன் கலர் கெமிக்கல் தான் பரவி எல்லாருமே ஜாம்பியா மாத்திருச்சு. இப்போ ஊர்ல முக்கால்வாசி பேர் ஜாம்பியா தான் சுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்றாங்க. ஆர்மியில இருக்கிறவங்களும் இப்போ அதை சுத்து வளைச்சிருக்காங்க. நீங்க கொஞ்சம் சேஃபா இருங்க, சோல்ஜர்லாம் வந்து உங்களை காப்பாத்திட்டு போவாங்கன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் திரும்பவும் நம்ம ஹீரோனிக்கு ஃபோன் பண்ணா அவ எடுக்கவே மாட்டேங்கிறான். இவன் குரூப்பில் ஒரு குண்டு பயபுல இருக்கான். அவன் சும்மா இருக்காம நான் போலீஸ் ஸ்டேஷனே சுற்றி பார்க்க போறேன்னு போகிறான். போகிறவன் கையும் காலையும் வச்சுட்டு சும்மா இல்லாமல் அங்கே இருக்கிற ஒரு பாலை பார்க்குறான். ஐ பாலு அப்படின்னு அந்த பாலை எடுக்கிறான். அந்த பாலில் 3 ஓட்டை இருக்குது. அந்த 3 ஓட்டைக்குள்ள கையை விட்டான். கடைசி உள்ளே போன கை வெளியில் வர மாட்டேங்குது. அவனும் இழுத்து இழுத்து பார்க்குறான், வெளியில் வர மாட்டேங்குது. போலீஸ்காரியும் யாரும் இங்கேருந்து நகராதீங்க, நம்மளை ஆர்மி வந்து காப்பாற்றணும்னு சொல்ல ஹீரோ வந்துட்டு அதெல்லாம் முடியாது, நான் போய் ஹீரோனியை காப்பாற்றியே தீருவேங்கிறான். சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ஜாம்பிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. போலீஸ்காரி தான் ஜாம்பிலாம் போட்டு பந்தாட ஒரு கட்டத்தில் நிறைய ஜாம்பிஸாக வர ஆரம்பிக்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கையில் என்னென்னலாம் கிடைக்குதோ அதை வச்சு அடிக்கிறாங்க. அதில் அந்த குண்டு பையனுக்கு கையில் மாட்டிக்கிச்சுல அந்த பால், அதை வச்சு நங்கு நங்குன்னு அடிக்கிறான். மண்டையே செதறி போகுது, அந்த அளவுக்கு அடிக்கிறான். அங்கே இருக்கிற ஜாம்பிலாம் சமாளிச்சுட்டு ஒரு வழியாக கார் சாவி எடுத்துட்டு வேகமாக எல்லாவனும் காருக்குள்ளே போய் உட்காந்துடுறாங்க. காரை வேகமாக டிரைவ் பண்ணிட்டு போனாலும் நிறைய ஜாம்பியாக இருக்குது ஊர் ஃபுல்லாக. எல்லாம் வந்து வண்டிக்குள்ளே வந்து விழுகுது. அதோட ரத்தமும் கிரீன் கலரில் இருக்குது. காரில் அடிப்படும் போது அந்த கிளாஸில் இருக்க அந்த கண்ணாடியிலேருந்து அவங்க பார்க்க முடியல வெளியில். அதனால இதுக்கு மேலே நம்மளால கார் ஓட்ட முடியாதுன்னு காரை நிப்பாட்டிட்டு எல்லாரும் இறங்குறாங்க.
நிறைய ஜாம்பிஸ்லாம் ஆன்னு வாயை பொளந்துட்டு வர போலீஸ்காரி கையில் எந்த திங்ஸும் இல்லைனாலும் அடிச்சு துவம்சம் பண்ணுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ என்ன பொண்ணுடா இவ, கொஞ்சம் கூட பயமே இல்லைன்னு பார்க்குறான். கொஞ்சம் தெரியும் பார்த்தா அவனோட ஆஃபீஸ்லேருந்து மேலேருந்து அப்படியே புகை புகையாக வருது. இவங்களும் ஒரு வழியாக ஜாம்பி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி பக்கத்தில் இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறாங்க. இப்போ நம்ம ஹீரோக்கு ஹீரோயினி ஃபோன் பண்ணுறா. ஃபோன் பண்ணி நான் இன்னும் ஜாம்பியாக மாறலை, ஆனால் இங்கே நிறைய ஜாம்பிஸ் எல்லாம் சுற்றுது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இங்கேருந்து என்னால் தப்பிக்கவே முடியல, ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்ல, தயவு செஞ்சு சீக்கிரமாக வந்து என்னை காப்பாத்துறியான்னு கேட்குறான். இங்கே பார், நான் உன்னைய வந்து காப்பாத்துறேன்னு நம்ம ஹீரோக்கு இன்னொரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, ஹீரோனி உயிரோட இருக்கான்னு. உடனே நம்ம ஹீரோவும் போய் ஏன் எல்லாரும் இங்கே பாருங்க, என் ஆள் அங்கே மாட்டிக்கிட்டா, நான் போறேன், யாராவது வாரீங்களான்னு கேட்க தம்பி பக்கத்தில் வந்து நீ என்ன லூசாடா, வெளியில பார்த்தேல பல வருஷமா பட்னியா கிடந்தவன் மாதிரி வந்து கடிக்கிறாங்க, இதெல்லாம் தாண்டி நம்மளாலாம் போக முடியாதுன்னு அவனும் சுத்தி இருக்கணும்னு சொல்ல போலீஸ்காரியும் ஹீரோ கிட்ட வந்து இங்க பார், முதல்ல நம்ம ஒரு சேஃபான இடத்துக்கு போவோம், அங்கிருந்து சில ஃபோர்ஸ்லாம் நம்ம கூட்டிட்டு அவளை போய் காப்பாற்றுவோம்னு சொல்ல ஹீரோவும் சரின்னு சொல்லிடுறான். இப்போ அந்த கடையில் இருக்கிற ஏதாச்சும் தேவையான திங்ஸ் எடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்றா எடுக்க நம்ம குண்டு பயப்பில் இருக்கான்ல அவன் இன்னொரு கைக்கு இன்னொரு பால் எடுத்துக்கிறான். ஹீரோட தம்பி கல்லாப்பட்டியில் இருக்கிற காசை போய் எடுக்கலான்னு பார்க்குறான். அப்போ ஜெயிலுக்குள்ள இவங்க கூட போட்ட ஒரு திருடன் வந்து என்னடா நீ இவ்வளோ மட்டமாக திருடுற, பக்கத்தில் தான் ஒரு பேங்க் இருக்கு, அங்கே தான் நான் வேலை பார்த்தேன், வா அங்கே நிறைய காசு இருக்கும் போய் எடுத்துக்கலாமான்னு கூப்பிடுறான். இப்போ எல்லாரும் ஜம்முன்னு ரெடியாகி போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு கார் தேவைப்படுதுப்பா, அதுவும் சூப்பரான காஸ்ட்லியான கார் தான் தேவைப்படுதுன்னு சொல்ல, அது எதுக்கு காஸ்ட்லின்னு கேட்டால் இப்போ இந்த டயத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி காரை ஓட்ட முடியும், சாதாரண நேரத்தில் போய் எவன்ட்டையாச்சும் குடுனா கொடுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி போய் ஒரு பெரிய காரில் போய் ஏறி உட்காந்துக்கிறான். இங்கே நம்ம ஹீரோ ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு நிற்கிறான். நம்ம ஹீரோ சொல்கிறான், இங்கே பாருங்க நான் போய் என் ஆளை போய் காப்பாற்ற போகிறேன், நீங்கள் யாருமே வர வேண்டாம், நான் மட்டும் தனியாக போகிறேன்னு சொல்கிறான். இதை கேட்ட போலீஸ்காரி கொஞ்சம் மாஸ்க்கை கலட்டேன்னு சொல்ல எதுக்கு அப்படின்னு மாஸ்க்கை கழட்டுறான். மூக்கிலே ஒரு குத்து. அட லூசு பையில, இவ்வளோ தூரம் நான் கதை சொல்லியிருக்கேன், அதையும் மீறி நீ போகணும்னு சொல்றியான்னு போலீஸ்காரி கேட்குறான். இங்கே நம்ம ஹீரோட தம்பியும் வளர்ந்துக்கிட்டவனும் காரில் போய் உட்காந்துருக்காங்க. பின்னாடி திறந்து பார்த்தா அந்த ஊரோட ஃபேமஸான சிங்கர் உட்காந்துருக்காரு. ஹே நீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வெளியில பார்த்தா திடீர்னு ஜாம்பி வந்து நிக்குது. ஹீரோட தம்பி கையில வில்லு மாதிரி ஒரு ஆயுதத்தை வச்சிருக்க ஜாம்பி வந்து அதிர்ச்சியில டமால்னு சுட அது பார்த்தா சிங்கரோட மண்டையிலே போய் சொருகிருச்சு. ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிறான் கூட வந்தவன். டே தெரியாம பண்ணிட்டேன்டா, இப்போ என்னடா பண்றதுன்னு கேட்க இது எதுவுமே நடக்கல, இப்பதான் நம்ம காருக்குள்ள வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னு அந்த பின்னாடி இருக்க கதவை மூடிடுறான். இப்போ காரை ஆன் பண்ணலான்னு பார்த்தா அது நியூ மாடல் காரா இருக்கு, ஆன் பண்ணவே முடியல. சரி வாங்க நம்ம வேற காரே எடுத்துக்கலாம் அப்படின்னு இறங்குறாங்க. இப்போ சுத்தி சாம்பிஸா வர ஒரு சாம்பி நம்ம ஹீரோவை போட்டு அட்டாக் பண்ண பாக்குது. அந்த வளர்ந்து கெட்டவன் இருக்கான்ல அவன் பேரு ஜெப்ரி. ஜெப்ரி தான் அவன் கையில இருக்கிற மிஷினை வச்சு டொப்பு டொப்பு டொப்புன்னு சொல்ல அந்த மிஷின் என்ன மிஷின்னா இந்த டென்னிஸ்லலாம் வரும்ல அந்த மிஷின்லேருந்து டென்னிஸ் பால் வரும்ல அந்த மிஷினு, அந்த மிஷினை வச்சு அவங்களால தாக்கு பிடிக்கவும் முடியல.
செஃப்ரியும் இங்கே பக்கத்தில் தான் என் ஃப்ரெண்டோட மெக்கானிக்கல் ஷாப் இருக்கு, அங்கே போயிடலாம் அப்படிங்கிறான். இப்போ எல்லாரும் குடுகுடுன்னு ஓடி போய் அந்த மெக்கானிக்கல் ஷாப்புக்குள்ளே போக, நீங்கள் எல்லாரும் சேஃபான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க வாங்கன்னு கூப்பிட்றான். போலீஸ்காரியும் ஹீரோ கிட்ட நல்லா அடிக்கிறெல்லாம் அடிச்சுப்புட்டு நான் அடிச்சதுக்கு ரொம்ப சாரின்னு கேட்குறான். பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் விட்டுறான். எல்லாரும் இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு அதிசயம் காட்ட போறோம்னு அந்த மெக்கானிக்கல் சொல்கிறான். இந்த ஜாம்பியோட பிளட் கிரீன் கலர்ல இருக்குல்ல, இதை வண்டியில ஊத்துனா செம்ம எஃபெக்டிவா இருக்கு, நீங்க வேணா பாருங்கன்னு சொல்லிட்டு பண்ணி காட்டுறாங்க. அப்போ நம்ம செஃப்ரிக்கு ஒரு டவுட் வருது. ஆமா நீங்க 3 பேர்ல இருப்பீங்க, இப்போ என்ன 2 பேர் இருக்கீங்கன்னு கேட்க, அவன் நான் இங்க வாங்க காட்டுறேன்னு ஒரு ஸ்க்ரீனை விளக்கி காட்டுறாங்க. அவன் பார்த்தா ஜாம்பியா மாறி இருக்கான். அவனை சங்கிலியில கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஏன்டா ஜாம்பி எப்படி கட்டி போட்டு வச்சிருக்க, முதல்ல தள்ளு அவனை கொன்றுவான்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, என்னதான் அவன் ஜாம்பியா மாறினாலும் அவன் என்னோட ஃப்ரெண்டு, தயவு செஞ்சு கொன்றாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி போய் நிற்கிறான். அந்த சாம்பியும் வந்துட்டியா வாடா ராசான்னு இழுத்து பிடிச்சி கழுத்துல கடிச்சு வச்சிருது. அதோட சேர்த்து அந்த சங்கிலியும் அவுந்துருது. இப்போ அடுத்து எவனடா கடிக்க அப்படின்னு அந்த ஜாம்பி அங்கிட்டுமா அலைஞ்சிட்டு இருக்கு. எல்லாரும் அந்த ஜாம்பி கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஹீரோக்கு ஹீரோனி கால் பண்ணி சீக்கிரம் வந்து என்னை காப்பாத்தீங்க, ஃபுல்லா ஜாம்பிஸா சுத்திடுச்சுன்னு சொல்ல, இந்த ஆந்த வேலை இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு திரும்பவும் ஜாம்பி கூட போய் சண்டை போட அந்த குண்டு பைய போல ஒரு வழியா அந்த ஜாம்பியை போட்டு தள்ளிடுறான். இப்போ எல்லாவனும் குடுகுடுன்னு ஓடி போய் கார்ல போய் ஏறி உட்காந்துருக்காங்க. இங்க பார்த்தா போலீஸ்காரி மயக்கம் போட்டு விழுந்திருக்கா. நம்ம ஹீரோவும் போலீஸ்காரியை எழுப்ப ட்ரை பண்றான். ஆனா அவ எந்திக்கவே இல்லை. சரி அவளை போட்டுட்டு வாடா அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிடுறாங்க. டேய் எப்படா விட்டுட்டு வர முடியும், அவளுக்கு ஒண்ணுமே ஆகல, அப்ப நீயும் இங்க கிடந்து சாவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்களும் கார் எடுத்துட்டு நேரா அந்த பேங்க் ஒன்று சொன்னால அந்த பேங்க்ல போயிடுறாங்க. அங்க போய் திருடிட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தா ஒரு இடத்துல பார்ட்டி நடந்த இடம் மாதிரி இருக்கு. குண்டு பைபிள சும்மா இருக்காம இங்க பார்ட்டி நடந்திருக்கும் போலன்னு அங்க போய் பார்த்துட்டு இருக்கான். ஏற்கனவே ஜாம்பி வந்து நல்லா வேட்டையாடிட்டு போயிருக்கும் போல. அதுல ஒரு ரூம் பாய் மட்டும் அந்த கேக்கு மேலேயே படுத்து கிடக்கான். சரி இவன் செத்து கிடக்கான் போல. ஐ கேக்க பக்க பக்கம் ஆசையா இருக்கே, நாக்கு வேற ஊறுதே, ஒரு வாய் மட்டும் டேஸ்ட் பண்ணுவோன்னு அது எடுக்கிறான். என்னத்தடா இருக்க அப்படின்னு ஜாம்பி எஞ்சிருது. கேக்கியா சாப்பிட்ற, இரு நான் உன் கையை சாப்பிட்றேன்னு கையை நல்லா கடிச்சு வச்சிருது. இவனுக்கு என்ன பண்ணன்னு தெரியாம இன்னொரு கையில இருந்த பாலை வச்சு டங்குன்னு மண்டையிலே போட்டு போடுறான். இதெல்லாம் நம்ம கூட்டாளி கிட்ட சொன்னோம்னா நம்மளே விட்டுட்டு போயிருவாங்க அப்படின்னு அவங்கிட்ட சொல்லாம மறைச்சிடுறான். இப்போ எல்லா பணத்தையும் எடுத்துட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது அந்த திருடன் இருக்கான்ல, அதுக்கு வழி காட்டின திருடன், அவன் அவனோட புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டான். இங்க பாருங்க, இந்த பணம் எல்லாம் எனக்கு சொந்தமானது, மரியாதை எல்லாரும் போயிருங்கன்னு துப்பாக்கியை காட்டி மிரட்டுறான். எல்லா காசையும் எடுத்துட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்பதான் தற்செயலா ஜெப்ரி குண்டனோட கையில பார்த்தா காயமா இருக்கு. டேய் உன் கையில எப்படிடா காயம் வந்துச்சுன்னு சொல்லி கேட்க அவன் பயத்துல எல்லாத்தையும் உளறான். சரி இப்ப இந்த கையை வேணா வெட்டிரோமான்னு கேட்கறான். டேய் டேய் ப்ளீஸ்டா நீ எதுவும் பண்ணிடாதீங்கடா, எனக்கு பயமா இருக்குடாங்க. இப்போ இங்கிட்டு நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ என்ன பண்றான்னா ஹீரோனியா அப்படியே ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஒரு இதுல போட்டுட்டு பெடல் பண்ணிக்கிட்டே போறான். நடுவுல பார்த்தா ஹீரோனி எஞ்சிடுறான். சுத்தி போற வழி எல்லாம் ஜாம்பி. நம்ம ஹீரோனியை சுத்தியில வச்சுட்டு டங்கு டங்கு டங்குன்னு ஜாம்பிலாம் பறக்க விட்டுட்டு இருக்கான்.
அப்போ ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோனி சொல்றா, பரவாயில்லடா உன் ஆள் கொடுத்து வச்சவதான், அவளுக்காக நீ எவ்வளோ ரிஸ்க் எடுத்து போயிடுற, அவள் எவ்வளோ லக்கி அப்படிங்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ சொல்கிறான், நான் இன்னொன்று சொல்லட்டா, ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் நேற்று தான் ஃபர்ஸ்ட் டேட்டிங்கே போகலான்னு இருந்தோம், அதுக்குள்ளேயும் இப்படி நாசமாக போச்சுன்னு சொல்ல மூக்குலேயே ஒரு குத்து குத்து விட்டு, அடப்பாவி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டேட்டே போறியா அப்படிங்கிறா. கரெக்டாக அந்த நேரம் நம்ம ஹீரோக்கும் கால் வர, யாருன்னு பார்த்தா தம்பிக்காரன். டே அண்ணன் வந்து காப்பாத்துடா, நான் இங்கே பேங்க்ல மாற்றிக்கிட்டோன்னு சொல்ல திரும்பவும் நம்ம ஹீரோக்கு இன்னொரு கால் வருது. யாருன்னு பார்த்தா ஹீரோயினி. டேய் சீக்கிரம் வாடா, எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறா. இப்போ நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இங்க போவா அங்க போவான்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கான். இங்க அந்த குண்டு பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்குது. கிரீன் கலர்ல வாமிட் எடுக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கிறான். இப்போ என்னடா பண்றது, பேசாம இவனையும் போட்டு தள்ளிடுவோன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஜாம்பியா மாறினதுனால போட்டு தள்ளுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டப்பட்டு போட்டு தள்ளுறாங்க. நியூஸ்லயும் அப்பப்போ அப்டேட் ஓடிட்டு இருக்கு. கடைசியில் பார்த்தா அந்த நியூஸ் சேனலுக்குள்ளேயே ஜாம்பிஸ் வந்துடுச்சு. ஆனால் அந்த நியூஸ் வாசிக்கிறவர் ரொம்ப கடமை உணர்ச்சிக்காரர் போல துப்பாக்கி எடுத்து 4 சுடு சுட்டுட்டு அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ரஷ்யால இருந்து இந்த நிலைமையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ஒரு சூப்பர் கமாண்டோ வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆபீஸை நோக்கி எல்லா ஜாம்பியும் படம் எடுத்து போயிட்டு இருக்கு. இங்க நம்ம ஹீரோவும் போலீஸ்காரையும் என்ன பண்றாங்கன்னா காரோட அலாரத்தை ஆன் பண்ணி விட்டுட்டு ஜாம்பியை இந்த பக்கம் தசை திருப்பி விட்டுட்டு அவங்க பேங்க்ல போறாங்க. ஒரு வழியா பேங்க்ல இருக்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தி கொண்டு வந்துடுறாங்க. இவங்க 4 பேரும் எங்க ஓடினாலும் பின்னாடியே ஜாம்பிஸ்லாம் துரத்துது. ஒரு பார்க்ல குடுன்னு ஓடி போய் ஒரு ராட்டினத்து மேல ஏறி நிக்கிறாங்க. அடியில் பார்த்தா சுற்றி ஜாம்பிஸ் தான். இன்னைக்கு நம்ம செத்தோண்டா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் போலீஸ்காரியை பிடிச்சி கீழே இருந்து இழுக்குது. கரெக்டாக அங்கே ஒரு கார் வந்து இறங்குது. இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா ஜாம்பிஸை கொல்றதுல பெரிய ஆளுகளாம். இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபிளாஷ்பேக் கதை என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டல் நடந்துட்டு வந்திருக்காங்க. அதுல இருக்கிற கஸ்டமர்லாம் ஜாம்பியா மாற எல்லாத்தையும் தம்சம் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன மாதிரி நினைச்சிட்டு அடிக்கிறாங்கன்னா, இது ஒரு கேம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு எல்லாத்தையும் அடிச்சு பறக்க விடுறாங்க. ஜாம்பிஸ் வந்த மணிக்கே இருக்கு, இரு சரிப்பட்டு வராது அப்படின்னு டிக்கி ஓப்பன் பண்றாங்க. அதுல பார்த்தா ஒரு ஜாம்பி இருக்கு. அதை இவங்க தான் ட்ரைன் பண்ணியிருக்காங்க. அந்த ஜாம்பி இருக்கிற ஜாம்பியெல்லாம் கடிச்சு கொதறி தூள் தூளா ஆக்கிட்டு இருக்கு. ஒரு வழியா இவங்க 4 பேர்த்த காப்பாத்தி, இங்க பாருங்க, இங்க பக்கத்துல தான் சோல்ஜரோட கேம்ப் இருக்கு, அங்க போயிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப சேஃப் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இவங்களும் ரொம்ப சந்தோஷமா அங்க போறாங்க. அங்க போனா ஒவ்வொருத்தங்களா செக் பண்ணி உள்ள விட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோக்கு தோணுது, உள்ளக்க போக மாட்டேங்கிறான். ஐயோ நம்ம ஆளை வேற காப்பாத்தணுமே, ஏன் யாரும் உள்ள போகாதீங்க வாங்கன்னு கூப்பிடுறான். ஆனா யாருமே வர்றதுக்கு தயாரா இல்லை. யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண வர வேண்டாம், நானே போய்க்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ மட்டும் தன்னந்தனியா போறான். அவங்களுக்கும் ஹீரோவை தனியாக விடுறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா ஹீரோ தான் அவங்களெல்லாம் காப்பாற்றிருக்கான். அதனால சரி வேண்டாம் நாங்களும் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூட வராங்க. கார்லேயே நேராக போய் கரெக்டாக அந்த ஆஃபீஸ்க்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. காருக்குள்ளே ஏகப்பட்ட கன் இருக்கு. அதில் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுக்கிறாங்க. நம்ம ஜெஃப்ரி மட்டும் மிகப்பெரிய கன் எடுக்கிறான். மிஷின் கன் சொல்லுவாங்களா அந்த கன்னை. எல்லாவனும் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போயிடுறான். நம்ம ஜெஃப்ரி மட்டும், டேய் என் கையாவிலேயே என் ஃப்ரெண்டை கொல்ல வச்சிட்டீங்களடா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அந்த மிஷின் கன்னை டமால் டுமால் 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 அடிச்சு பறக்க விடுறாங்க. இவங்க 3 பேரும் லிஃப்ட்ல போனால் லிஃப்ட் பாதியிலே நின்று போயிருது. கஷ்டப்பட்டு தத்தி புத்தி வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்து பார்த்தா ஏகப்பட்ட ஜாம்பியா சுத்துது. இது கையில மாட்டினோம் செத்தோன்னு மெதுவா போறாங்க. இங்க நம்ம ஜெஃப்ரிக்கும் புல்லட் காலியாக ஐயோ அப்படின்னு அவனும் உள்ளக்க ஓடுறான். உள்ளக்க போய் பார்த்தா லிஃப்ட்டும் வேலை செய்யல. மெதுவா படியில ஏறிக்கிட்டு இருக்கான்.
அந்த கன்னையும் தூக்கிட்டு போக மனசு வரல அவனுக்கு. அதனால அதையும் கொண்டுகிட்டே ஏறுறான். நம்ம ஹீரோவும் அங்கே இருக்கிற ஒருத்தனோட ரூமுக்கு போக அவன் ஆனால் ஜாம்பியெல்லாம் மாறல, நல்லா தான் இருக்கான். டேய் எங்கடா ஹீரோனியன்னு கேட்டா சத்தியமாக எனக்கு தெரியாது, நேற்று நைட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் டேட்டுக்கு போனோம், அதுக்கடுத்து நான் அவளை பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறான். இப்போதான் நம்ம ஹீரோக்கே புரியுது, அவள் ஹீரோ கூட மட்டும் இல்லை எல்லாருக்கூடையும் டேட்டுக்கு போவான்னு. இதை கேட்டோன்னு நம்ம ஹீரோக்கு சாக்காச்சோ இல்லையோ, ஹீரோட தம்பிக்கு செம்மையா கோவம் ஆயிருது. டேய் லூசு பையில, இந்த பொண்ணுக்காகவடா எங்களை கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து இங்கே வர வச்ச அப்படின்னு சட்டையை பிடிச்சி கேட்குறான். போலீஸ்காரி தான் சரி விடு, என்ன ஆனாலும் நம்ம அந்த பொண்ணை காப்பாற்றி கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு போகிற வழியிலலாம் ஜாம்பிலாம் சுட்டுக்கிட்டே போகிறாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோனிக்கு ஃபோன் பண்ணா அங்கே ஏதோ ஒரு பையனோட சத்தம் கேட்குது. ஏ எங்கடி இருக்க, நான் ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டேன்னு நம்ம ஹீரோ சொல்ல, நீ வந்து கிழிக்க வேண்டாம், என்னை இன்னொருத்தன் வந்து காப்பாற்ற வந்திருக்கான், நீ எங்கே இருந்தாலும் போயிரு அப்படிங்கிறா. இதை கேட்ட நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இப்போ அந்த ஹீரோயினையும் இன்னொரு பையனும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த மேனேஜர் வந்துடுறான். மேனேஜரு ஃபுல்லாக ஜாம்பியாக மாறிட்டான். இருந்தாலும் அவன் மேலே ரொம்ப க்ரஷ்ஷாக இருந்தான்ல, அவன் வாயை பிடிச்சி நல்லா கடிச்சு வச்சிடறான். இங்கே நம்ம ஹீரோவும் ஹீரோட தம்பியும் மொட்டை மாடிக்கே வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஜாம்பியை சுட்டுக்கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. தம்பி சொல்றான், நான் இங்கே வந்து மாட்டினதுக்கு காரணம் நீதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை திட்டுறான். அண்ணன் இருந்துட்டு நான் இந்த ஊரில் மாட்டினதுக்கே நீ தாண்டா காரணம்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. சரி விடுடா, நம்ம சண்டை போட்டனால இதெல்லாம் என்ன மாறவா போகுது அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி சமாதானம் ஆடுறாங்க. அப்பன்னு பார்த்து கரெக்டாக வானத்துல இருந்து ஹெலிகாப்டர் வருது. அதுல இருந்து ஒரு கமாண்டோ ஒரு ஹீரோ மாதிரி வந்து இறங்க, எங்க அந்த ஜாம்பி, நான் என்ன பண்றேன் பாரு, நான் அப்படி இப்படின்னு பில்டப்பாக பேச கடைசி பார்த்தா அவர் காலே வந்து ஒரு ஜாம்பி கடிச்சிட்டு இருக்கு. சாரிப்பா, இதுக்கு மேலே நானும் ஜாம்பியா மாறிடுவேன், இந்த பாமெல்லாம் தூக்கி கொண்டு போய் இந்த ஸ்பேஸ் ஷிஃப்ட் ஒன்று மோரிச்சுல அது மேலே போய் ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு கொடுக்குறான். என்னடா இவன் பெரிய வீராயி மாதிரி வந்தா இப்படி புஸ்ஸுன்னு போயிட்டான்னு பேசிட்டு இருக்காங்க. இங்கே இந்த போலீஸ்காரி பார்த்தா எப்படியோ ஹீரோயினை கண்டுபிடிச்சிடறா. ஹீரோயினி வாயை மூடிக்கிட்டு தயவு செஞ்சு என் பக்கத்தில் வந்து என்னை காப்பாத்துங்கிறா. போலீஸ்காரியும் மெதுவாக அவள் பக்கத்தில் போறா. பக்கத்தில் போனோடனே அப்படியே கை எடுத்துடுறா, ஜாம்பியா மாறிடுறா. நம்ம போலீஸ்காரியும் அவளை போட்டு நல்லா பொழந்து எடுக்கிறா. இவ்வளோ விஷயம் இங்கே நடந்திருக்கு. ஆனால் நம்ம ஜெஃப்ரி இப்போதான் மெது மெதுவாக ஏற முடியாமல் ஏறி வந்துட்டு இருக்கான். இங்கே அண்ணனும் தம்பியும் பாம்பை ஃபிக்ஸ் பண்ணிட்டு திரும்பி பார்த்தா அந்த கமாண்டோ ஃபுல்லாக ஜாம்பியா மாறிடுறான். இப்போ இவங்களை கடிக்க வர ரெண்டு பேரும் சேர்ந்து தடுக்கிறாங்க, தடுக்க முடியல. தம்பிக்காரன் மேலே ஏறி உட்காந்துட்டு கழுத்தை கடிக்க போறான். ஹீரோக்கு என்ன பண்ணன்னு தெரியல. ஒரு பென்சில் மட்டும் இருக்கு, அதை எடுத்துட்டு ஓடி வரான். தம்பியும் அவன் மேல இருந்து ஒரு பாம்பை எடுத்து நம்ம ஹீரோ கிட்ட தூக்கி போடுறான். ஹீரோவும் பென்சில் எடுத்து குத்துனோடனே தள்ளி போயிடுறான். அவன் மேலேயே பாம்பை சொருகணுன்னே தலை மட்டும் டமால்னு வெடிச்சிருது. தம்பியும் நான் எப்படியும் ஜாம்பியா தான் மாற போறேன், நீ என்ன பண்ண, நீ கிளம்பு முதல்ல இங்கேருந்து, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நானே இந்த பாம்பை ஆன் பண்றேன், இது என்னோட போட்டுன்னு சொல்றான். ஹீரோக்கும் வேற வழியே இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால தம்பியை விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறான். தம்பியும் வந்துட்டு தயவு செஞ்சு போகும்போது அந்த போலீஸ்காரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போ, அவர் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் கீழே இறங்கி போகும்போது நேராக மேனேஜர் வந்துடுறான். மேனேஜரோட நெத்திலே ஒரு சுடு சுடுறான், அவனும் செத்து போயிடுறான். சரின்னு போலீஸ்காரியை தேடி வந்தா அவன் அந்த ஹீரோனி கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்கா. போலீஸ்காரி ஹீரோனி ஒரு எத்து எத்து விட தலை அப்படியே பறந்து போகுது. கரெக்டாக நம்ம ஹீரோட என்ட்ரி.
என்னது இது பால் வருதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்ச் பிடிக்கிறான். அதுக்கடுத்து தான் உத்து பார்த்தா ஹீரோனோட மண்டை. பயத்தில் அப்படியே தூக்கி போட்டுறான். இப்போ படி வரியா வேக வேகமாக கீழே இறங்கி வர பார்த்தா இன்னும் அவன் மிஷின் கனோட ஏறி வந்துட்டு இருக்கான். டேய் நீ ஏறி கிழிச்சதெல்லாம் போதும், வாடா சீக்கிரம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவனும் அந்த மிஷின் கனை விட்டுட்டு வர மனசு இல்லாம அதுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அங்கே விட்டுட்டு போறான். மேலே மாடியில நம்ம தம்பிக்காரனை சுத்தி ஜாம்பிலாம் வளைச்சிருது. அவனும் ஒரு கட்டத்தில் தாக்கு பிடிக்க முடியல, இதுக்கு மேலே விட்டோம்னா நம்மளும் ஜாம்பியா மாறிடுவோம்னு அந்த பாம்பை ப்ரெஸ் பண்ணிடுறான். இப்போ அந்த பில்டிங்கே ஜெர்க்காக அவங்க வேக வேகமாக இறங்குறாங்க. கரெக்டாக அந்த பிரதர்ஸ் இருந்தாங்களே அவங்க கார்ல வந்து இவங்களை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஒரு வழியா எல்லாரும் தப்பிச்சு அந்த ஆர்மி கேம்ப்குள்ள வந்துடுறாங்க. நம்ம ஹீரோவும் போலீஸ்காரர்கிட்ட போய் சாரி நம்ம உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் என் கடமையை தான் செஞ்சேன் அப்படின்னு போலீஸ்காரி சொல்றா. ரெண்டு பேரும் அப்படியே பக்கத்தில் கிஸ் கொடுக்க வராங்க. சிவபூஜையில கரடி புகுந்த மாதிரி ஜெஃப்ரி வந்துடுறான். சரி வாங்க உள்ளக்க போலான்னு உள்ளக்க போய் பார்த்தா அங்க இருக்கிறவங்களாம் வேற மாதிரி இருக்காங்க. சங்கு பிடிச்சி கடிச்சிட்டு இருக்காங்க. அங்க வேற ஏதோ நோய் பரவிட்டு இருக்கு. இவங்க அதையும் சமாளிக்க ரெடி ஆயிட்டாங்க. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.